ஓம் agathiar திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கத்தில் குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் விரைவில் வெளிப்பட்டு உலக பெருமாற்றம் நிகழ்த்திட வேண்டி குரு வாரமான இருபத்தி ஒன்பது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமையன்று காலை எட்டு மணியளவில் ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும் அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக poojai சிறப்பான முறையில் நடைபெற்றது. மேலும் பூஜையில் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய agathiar சதகம் பதிமூன்றாம் பாடலையும்
தேவரே திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்கள் எல்லாம் பரந்தோடு அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க உணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மா வேகமாக தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற அருகே மா குணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிக நாதனே.
குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் திருநாமத்தையும்
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம என்ற மகா மந்திரத்தையும் சொல்லி பூஜையை சிறப்பான முறையில் செய்துள்ளார்கள்.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
பூஜையில் மலேசிய அன்பர் திரு ராஜசேகர் அவர்கள் ஆசானிடத்து தான் பெற்ற அனுபவத்தை நம்மிடையே பகிர்கிறார்.
இந்த தானங்கள் செய்யறதுனாலையும் தவம் என்று சொல்லக்கூடிய poojai செய்யறதுனாலையும் நமக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டாகும், நம்முடைய அறிவில் எப்படிப்பட்ட தெளிவு உண்டாகும் அப்படின்றத குருநாதர்கிட்ட வந்து அவருடைய ஆசியை பெற்றுக்கொண்டு அவங்க மேற்கொள்ளக்கூடிய, அவங்க சுட்டி காட்டக்கூடிய அந்த கொள்கையை பின்பற்றி நடந்தோமையானால் நிச்சயமா நம்முடைய அறிவில் தெளிவு ஏற்படும்.
மேலும் திரு லண்டன் வீரா அவர்கள் ஆசானிடத்து தான் பெற்ற அனுபவத்தை நம்மிடையே பகிர்கிறார்.
ஒரு ஞானி என்ன செஞ்சாரு, காட்டுல போயிட்டு தாவரம் பண்ணு போய் தெரிஞ்சிருக்கா நிறைய பேர் தெரியாத உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். ஞானி போய் காட்டுல போய் தாவரம் பண்ணி உட்கார்ந்தார். நம்ம எங்க எந்த காரியத்துக்கு எங்க போனாலும் நம்மளுக்கு முன்னாடி நம்ம வேலை போய் நிற்குங்க. ஒரு வேலைக்கு போறோம்னா, ஒரு ஜாபுக்கு போறோம், இல்லை ஒரு பர்ச்சேஸ் பண்ண போறோம், இல்லை எதையோ ஒன்று பண்ண போறோம்னா நம்ம வேலை முதல்ல போய் நிற்கும், நம்ம செஞ்ச வேலை. அப்படி இந்த ஞானி போய் காட்டுல போய் நின்று தவம் பண்றதுக்கு போறாரு. ஒரு பெண், அழகான பெண் வந்து பூ வச்சுக்கிட்டு கொலுசு போட்டுக்கிட்டு வளையல் போட்டுக்கிட்டு நடந்து போகுது. ஆனா ஒரு வேலை முன்னாடி நிற்கிது போய் தவம் செய்யணுமா? ஐயா சொல்றாரு, ரொம்ப முடிக்கிட்டு வீட்டுல செய்ப்பா, அதுக்கெல்லாம் போகாத. நான் மேற்கொள்ளும் மிகவும் வெற்றி பெற வேண்டும், நான் மேற்கொள்ளும் கௌரவம் வெற்றி பெற வேண்டும், அதுக்கு உங்கள் அருள் வாங்கி பாதுகாப்பு வேண்டும், அவ்வளவுதான்.
பூஜையில் வேண்டுகோளாக
முருகா சகுருநாதா சாந்த சுரூபா எங்கட தந்தையே எங்கட தாயே தயவுடைய தெய்வமே தேவாதி தேவா தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞான சித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடி ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே. எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலக பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம், அகத்தீசா சரணம், ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
poojai நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
வாழ்கவே வாழ்கவே நந்தி திருவடி, வாழ்க வாழ்க பரமத்தாள் பதம். வாழ்கவே வாழ்க விஞ்ஞானத்தவத்தால். வாழ்கவே வாழ்க அளவிலான் பாதமே.
பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் அரங்கரின் அருட்பிரசாதமான கேசரி வழங்கப்பட்டது. இன்றைய குருவார பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.